நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாத துவக்கம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தமிழ் மாதத்தின் ஒன்பதாவது மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதம் முழுவதுமே அதிகாலையில் எழுந்து குளித்து, அதுவும் குளிர்ந்த நீரில் குளித்து விட்டு வாசல்ல வண்ண வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமான ஒரு செயலாக பார்க்கப்படுது. அந்த வகையில் மார்கழி மாத முதல் நாள் டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து துவங்குது. அந்த அற்புதமான நாளில் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு குளிப்பதன் மூலம் செல்வ வளம் அப்படிங்கிறது தாண்டவமாடும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அவங்களுக்கு அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில தான் வருது அப்படிங்கிறதுனால தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறபடியால தான் மான் மார்கழி மாதம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உதித்து எழுவதற்கு நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு முன்பாக வரும் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. படைத்தற் தொழிலை புரியும் பிரம்மா தன்னுடைய நாவில் சரஸ்வதியை தேவியை அமர செய்து இருபத்தி நாலு கலைகளையும் படைத்தார் அப்படின்னும், அதனால் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மனுடைய சக்தியை நினைவாற்றலை தன்னைத்தானே வழிப்படுத்தி கொண்டு மேன்மை அடைய வேண்டிய நிலைக்கு அடித்தளம் இடும் காலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான அந்த பிரம்ம முகூர்த்தம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மார்கழி மாத காலை வேளை, அதுவும் அதிகாலை வேளையில் எழுந்து குளிக்கும் பொழுது பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னும், அதுவும் குளிர்ந்த நீரில் குளிப்பது ரொம்பவே நன்மை தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி குளிக்கும் பொழுது அந்த குளிக்கும் நீரில் ஒரு சொட்டு சுத்தமான பசும் பாலிட்டு குளிக்கும் பொழுது செல்வ வளம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்கப்படுது. அது மட்டுமல்ல, பசும் பால் விட்டு குளிக்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாமே நம்மை விட்டு போய் பாசிட்டிவ்ஸ் நம்ம மனதிலும் சரி, நம்ம உள்ளத்திலும் சரி, நம்ம உடலிலும் சரி வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செயற்படும் போது மனநிலை அப்படிங்கிறது ஒரு நிலைப்படுது அப்படின்னும், பிரம்ம தேவருடைய பத்தினி சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலம் ஜீவன்களை எழ செய்து போல மந்திரங்களையும் எழ செய்கிறது அப்படின்னும், மந்திரங்கள் ஜெபிப்பவர்களோட மனதிலிருந்து படிப்படியாக அவர்களுடைய நுண் அலைகளை ஒளி அலைகளாக மேலே எழுப்பி ஜெபம் செய்பவர்களுடைய மந்திர ஒளியானது வெளிப்பட செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் அல்ல, மார்கழியில் இந்த ஓசோன் படலம் அப்படிங்கிறது பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறதும், அதனால தான் சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணும் பொருட்டு அதிகாலை வழிபாடு இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி திருவெம்பாவிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதிகாலை வேளையில் எழுந்து படிப்பது சிறந்தது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மார்கழி மாதத்தில் தான் நடராஜ பெருமானின் திரு நட்சத்திரம் திருவாதிரை, அதே போல் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் அப்படின்னும், மார்கழி மாதத்தின் மற்றும் ஒரு விசேஷ நாள் ஸ்ரீ அனுமத் ஜெயந்தி அப்படின்னும், மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு மூல நட்சத்திரத்தில் வாயு பைந்தன் ஆஞ்சநேயர் பிறந்தார் அப்படின்னும் இதுவும் மார்கழி மாதத்தின் இன்னும் ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுது. மகாவிஷ்ணுக்கும் சிவபெருமானுக்கும் வாயு புத்திரன் அனுமனுக்கும் உகந்த மார்கழி மாதத்தில் நாமும் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமான வாழ்க்கை வாழலாம். அதே போல கோதை நாச்சியார் அப்படின்னு சொல்லப்படும் ஸ்ரீ ஆண்டாள் கண்ணபிரானை குறித்து திருப்பாவை நோன்பிருந்ததும் முப்பது முப்பது பாசுரங்கள் கொண்ட திருப்பாவை அப்படின்ற பாடலை நமக்கு கொடுத்ததும் இந்த மார்கழியில தான் அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பு. இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாத முதல் நாளன்னைக்கு இந்த விஷயங்களை செய்து, அதிலும் குறிப்பாக குளிக்கும் பொழுது அந்த தண்ணீரில் இந்த ஒரு அற்புத பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது சகல சௌபாக்கியத்தோடு வளமாக வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். செல்வ வளம் அப்படிங்கிறது மேம்படும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.